வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நான் ஒரு ஒன்று ரெண்டு மூன்று விடயங்களை கதைக்கலாம்னு வந்திருக்கிறேன். அது என்னது என்றது சொல்வதற்கு முதல் என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை வளர்த்தி எனக்கு ஆதரவு தாருங்கன்னு கேட்டுக்கொண்டு நான் என்னுடைய விஷயத்தை உங்களுக்கு முன்னுக்கு எடுத்து வைக்கிறேன். இப்போ என்னென்றால், ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக எங்களுடைய அனுரகுமார திசநாயக்கா வந்திருக்கிறார். இவர் இந்த ஆட்சியை, இந்த அதிகாரத்தை வச்சுக்கொண்டு இந்த இலங்கை நாட்டை கொண்டு வழி நடத்துவாரோ, பாராளுமன்றத்தில் அவருக்கு போதிய அளவு ஆதரவு இருக்கோ, பாராளுமன்றத்தை இவர் எப்படி கொண்டு செல்ல போகிறார் என்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. அது அடுத்த நடவடிக்கையாக அவர் அதை பற்றி ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் வேறு ஒரு ஒரு குழுவாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பினும் என்று நான் நினைக்கிறேன். இப்படியான ஒரு கேள்வி எல்லார்ட்டையும் இருக்குது. இப்போ தற்போதைக்கு ஜேவிபி கட்சிக்கு, ஜேவிபி என்றால் தேசிய மக்கள் சக்தி என்ற இந்த கட்சிக்கு இப்போ இப்போ ஒரு பெரும்பான்மை ஆசனம் பாராளுமன்றத்தில் இல்லை. ஒரு நான்கு ஐந்து என்று நான் நினைக்கிறேன். ஒரு பத்துக்குள்ளே தான் அவைக்கு அந்த அந்த ஆசனம் இருக்குது. கூடுதலான ஆசனங்களை அடுத்ததாக மொட்டு கட்சி வச்சிருக்குது. மஹிந்த ராஜபக்ச என்ற கட்சி இந்த எம்பிக்களும் மந்திரிகளும் தான் அங்கே தற்போது இருந்து கொண்டிருக்கணும். அடுத்ததாக ரெண்டாம் நிலையில் மூன்றாம் நிலை ரெண்டாம் நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசா என்ற கட்சி தான் அங்கே ஆதரவு கூடுதலான நம்பர்ஸ் இருக்குது. இதை வச்சுக்கொண்டு இந்த இவர்கள் இந்த அரசாங்கத்தை அரசாங்கம் வந்து இவருடைய ஜனாதிபதிக்கு ஆதரவோ அல்லது அவருடைய போக்குக்கு, அவருடைய சிந்தனைக்கு போக்குக்கு அவை ஒத்துழைப்பின் ஒன்று தெரியாது. ஆனபடியால் அங்கே மாற்றங்கள் ஒன்று தேவை என்றபடியால் இப்போ தற்காலிகமாக ஒரு நாலஞ்சு மந்திரிகளை அமைச்சு போட்டு பாராளுமன்றத்தை கலைக்கிறதான ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறேன்னு அவர் சொல்கிறார். அந்த திட்டத்துக்கு தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் அறப்படித்த தமிழ் அரசியல்வாதிகளும் சர்வதேச ஊடகங்கள் சர்வதேச ஊடகங்கள் என்று குறிப்பாக சொல்ல போனால் இந்தியாவில் உள்ள ஊடகங்களும் கேள்வி கேட்குது. பாராளுமன்றத்தில் அனுர குமார திசநாயக்காவால் பெரும்பான்மையை கொண்டு வர முடியுமோ, அந்த கட்சி வெல்லுமோ என்ற ஒரு கேள்வியை வைக்கணும். அந்த கேள்விக்கு தான் நான் என்ன என்னுடைய சிந்தனைக்கு பட்டளவுக்கு ஒரு நான் நினைக்கிறேன் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் நடக்கும் என்ற மாதிரி சாத்திரம் இல்லை, இதுவும் இல்லை, ஒரு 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 உபாயமும் இல்லை, ஒரு ஒரு ஆலோசனை இல்லை, நான் அப்படி நினைக்கிறேன் என்று வையுங்கோ. இந்த ஜனாதிபதி தேர்தலில் காலி கண்டி காலி மாத்திரை தான் இலங்கையின் கீழ்ப்பக்கம், இந்தியாவில் மேல் பக்கம் வந்து யாழ்ப்பாணம் இருக்குது.
இந்த தேர்தல் தொ- முடிவுகள், ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் பிறகு முன்னம் அந்த தபால் வழி தபால் மூலம் அளித்த வாக்குகள் இந்த முடிவுகள் விரைக்குள்ள ஒவ்வொரு ஒரு தொகுதிகளையும் முதல் அங்கிருந்து தான் பெறுது. ரத்தினபுரி அந்த கேகால அங்கால இருந்து அனுராதபுரம் அப்படித்தான் வந்தது. அதை காலி மாத்திரையம் வந்தது. அந்த இடங்கள்ல இந்த விரைக்கு ஒவ்வொரு தொகுதியையும் வச்ச எண்ணெய்களில் மாவட்டமாக இல்லை ஒரு ஒரு தொகுதிகளையும் வச்ச எண்ணெய்களில் அங்கெல்லாம் அஞ்சு நம்பர்ல வந்ததென்றால் ஒரே ஒரு கட்சி என்றால் இந்த தேசிய மக்கள் சக்தியான இந்த அனுரகுமார திசநாயக்கான்ற கட்சிக்கு தான் அவ்வளவு வாக்கு வந்தது. இந்த பழம்பெரும் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஐக்கிய மக்கள் முன்னணி, மக்கள் சக்தி அல்லது மாவ நாமல் ராஜபக்ச என்ற மொட் இப்ப தற்போது அரசாங்கத்தில் இருந்த கட்சியான மொட்டு கட்சி ஒன்றுக்கும் அந்தளவு வாக்கு வரையில்லை. அந்தளவு வாக்கும் கூடுதலான வாக்கு இந்த அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையிலான அந்த தேசிய மக்கள் சக்திக்கு தான் மக்கள் அளிச்சிருக்கிறார். அப்போ மக்கள் ஒரு புரட்சியை கொண்ட ஒரு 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 உணர்வு, புரட்சிகரமான உணர்வோடு தான் அந்த அந்த தேர்தலில் வாக்களிச்சிருக்கணும். அந்த அறக்கலிய போராட்டம் தான் இது இன்றைய ஆரம்பம். அந்த புள்ளியை எங்கே தொடங்குது என்றால் அறக்கலிய அறக்கலிய போராட்டத்தில் தான் தொடங்குது. அறக்கலிய என்ற ஒரு போராட்டம் இந்த நாட்டில் ஏற்படாமல் இருந்திருந்தால் இந்த மஹிந்த ராஜபக்ச என்ற குடும்பம் அவர் ரா நாம் கோத்தபாய ராஜபக்ச அரசாட்சி இந்த இந்த நேற்று நடந்த தேர்தல் வரைக்கும் ஆட்சி நடத்தி அந்த பங்கரோத்து நிலையிலே அப்படியே விட்டுட்டு போய் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவோ அல்லது மக்கள் ரண சஜித் பிரேமதாசாவோ அல்லது மீண்டும் ராஜபக்சவின் வம்சத்திலிருந்து வந்து நாமலோ யாரோ ஒருவர் தான் ஆட்சியை கைப்பற்றி இருப்பினும் அந்த ஆனால் இந்த அறக்கலிய போராட்டம் தான் அந்த அடுத்த திருப்பத்தை மக்கள் மக்களுக்கு ஒரு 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 திருப்பத்தை கொண்டு வந்தது. இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்றதை அறக்கலிய போராட்டத்துக்கு பிறகுதான் தெரிஞ்சது. அறக்கலிய போராட்டம் தான் கோத்தபாய ராஜபக்சவை நாட்டை விட்டு கலைச்சது. நாட்டை விட்டு கலைக்கைகள் ஏன் இவர் ஓடினவர் என்று சொல்லி ஒரு கேள்வி நாடு வங்குரோத்தா போட்டுதுன்றதை தெரிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து ரணில் விக்ரமசிங்க அந்த நாட்டை கடன் பெற்று தான் நடத்த வேண்டி இருக்குது. ஐஎம்எஃப் கிட்ட போய் கையேந்தி நின்று உலக நாடுகள்கிட்ட கடன் வாங்கித்தான் நாட்டை நான் வழி நடத்தினான் என்று அவர் வெளிப்படையாக சொன்னதுக்கு பிறகு இந்த நாடு பங்குரோத்தா போச்சு, வெறும் ஓடு திருவோடு மாதிரி வந்துட்டுது என்றதை மக்கள் உணர்ந்து இந்த ஆட்சியாளர்களாலே எந்த பலனும் இல்லை என்றதை இவர்கள் உணர்ந்து கொண்டது இந்த அறக்கலிய போராட்டத்துக்கு பிறகுதான். அப்ப அப்படி இருக்க ஒரு நாளும் அடுத்த வரப்போற பாராளுமன்ற தேர்தலில் இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கோ மொட்டு கட்சிக்கோ மக்கள் வாக்களிக்கிறதுக்கு விரும்ப மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்களும் உங்களுக்கும் தெரியும் தானே இப்போ என்ன மாதிரி வாக்களிச்சிருக்கணும், என்ன மாதிரி அவர் எவ்வளவு வீதத்தில் கொண்டவர். ஐம்பத்தி நாலு வீதம் பெற ஒன்றுமென்று சொன்னாலும் மூன்று பேர் போட்டியிட்டபடியால் அது அந்த நூறு வீதத்தை மூண்டா பிரிச்சா மும்மூன்று ஒன்பது அப்படித்தான் முப்பத்தி மூன்று அப்படித்தான் பெறணும். இவர் நாற்பதுக்கு நாற்பத்தி ஏழு வீதத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். நாற்பத்தாறு நாற்பத்தி அஞ்சு வீதத்துக்கு வந்துதான் இவர் வென்றிருக்கிறார். அப்போ மிச்ச இதைத்தான் இவைகள் மற்ற கட்சிகள் எடுத்திருக்கிறார். இல்லை முப்பத்து வீதம் வந்தால் கூட அது சரிதான் என்று தானே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இனி வருகிற தேர்தலில் இனி மக்களுக்கு இன்னும் ஒரு ஒரு கூடுதலான விழிப்புணர்வு வந்திருக்கும். இந்த இந்த ஜேவிபி கட்சி இதில் உள்ள தலைமையில் உள்ள இந்த அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வருவாரோ வரமாட்டாரோன்னு தெரிஞ்சு தானே அவர் வாக்களிச்சிட்டு சிலவழி அவங்க வென்றுவாங்க. எங்களுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்காக நாங்கள் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்போண்டு வாக்களித்து திடீரென்று கொண்டு வந்து அவரை கொண்டு வந்து ஜனாதிபதி ஆக்கிட்டு இப்போதான் அவர்களுக்கு அந்த பெறுவர்கள் தெரியும். இந்த நாங்கள் வாக்களித்த வாக்கு இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குதுன்னு தெரியும் தானே. ஆனபடியால் இனி வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் இன்னும் அதிகமான முயற்சியோட இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பினம் என்றதுதானே ஒரு யதார்த்தம். அப்படித்தானே ஒரு இயல்பு, அப்படித்தானே வரும். நீங்கள் யோசிச்சு எனக்கு முடிவுக்கு வாருங்க, எது வரும். மக்கள் இனி நினைப்பினும் இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கிளைகளாக பிரிஞ்சு இருக்கிற ரெண்டு மூன்று மொட்டு கட்சி, மற்றது மைத்திரிபால சிறிசேனவன் அப்படி இப்படி சந்திரிகா குமாரதுங்க இவைகள் எல்லாரும் இருக்கணும். இவைகள் இனி விரைக்குள்ள பேர்களை மாற்றி வச்சு கொண்டு வருவினும் இவைகளுக்கு ஒரு நாளும் வாக்களிக்க கூடாது என்று அவைகளுக்கு நல்ல மக்களுக்கு விளங்கி இருக்கும். அதே போல ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய குழந்தைகள் முன்னேற்ற கழகம் இப்படி இனி வருவினும் பேர் மாற்றி கொண்டு வரணும் என்று அதுவும் அவைகளுக்கு தெரியும். ஆனபடியால் இந்த ஐக்கிய மற்றது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ற கட்சிகள் இனிமேல் மூடு விழாத்தான் அவைகளுக்கு அவைகள் முடி விட முடியாத என்றபடியால் கூடுதலாக மக்கள் இந்த அபில ஆசைகள் விருப்பங்கள் எல்லாம் இந்த தேசிய மக்கள் சக்திக்குத்தான் வரும். அதில் இருந்து அனுரகுமார திசாநாயக்கா என்ற கட்சிக்கு அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பினும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த இந்திய ஊடகங்கள் கேட்கிற மாதிரியான கேள்விக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதத்தில். அது இது எப்படி உண்டு அவ சொல்லி இந்திய ஊடகங்கள் சொல்லுது, ஒரு இடதுசாரி முதல்வர் முதல் முதல் முறையாக வந்திருக்கிறார். இடதுசாரி என்ன இடதுசாரி இடதுசாரி வலதுசாரி என்றா என்னண்டா அவங்களை கேளுங்க இருக்கா. இடதுசாரி என்றா நினைக்கிறது ஒரு ஒரு தீவிர போக்குள்ளவ, ஒரு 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 சர்வ அதிகாரம் என்ற மாதிரி தான் அந்த இடதுசாரி நினைக்கிறது. அப்படி இல்லை, இடதுசாரி இது ரெண்டு ஆயிரத்தி எழு அறுநூற்றி எண்ணூற்றி சொச்சத்தில் பிரான்ஸ் தேசத்தில் ஒரு மன்னருக்கு எதிராக நடந்த புரட்சியின் போது அந்த மன்னருக்கு எதிராக இவையும் வாய் திறந்து கதைக்க முடியாது. ஆனபடியால் அங்கே கிளர்ச்சிக்கு தூண்டிவிட்ட மக்கள் அந்த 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 போராட்டத்தில் நின்ற வெளியில நின்ற த அந்த போராட்டக்காரர்கள் மக்களை கூட்டி இரவிரவு நேரங்களில் போய் கூப்பி சந்திச்சு, நீங்கள் வந்து மன்னற்ற சபையில வந்து உட்காருங்கோ, மன்னர்கிட்ட இந்த இந்த மன்னற்ற ஆட்சி எங்களுக்கு பிடிக்க இல்லை, ஆனபடியால் உங்கள் வாயால் சொன்னால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து, நீங்கள் வந்து மன்னருடைய ஆட்சியை இல்லாமல் ஒழிக்க வேணும் என்றால் மன்னர் இருக்கிற பக்கத்துக்கு இடது பக்கத்தில் உட்காருங்கோ, நீங்கள் மற்ற மன்னரோடு இருந்து மன்னரை திருத்தலாம் என்று நினைச்சால் அல்ல மன்னரை ஆட்சி சரி என்று நினைச்சால் நீங்கள் வலது பக்கத்தில் உட்காருங்கோன்னு சொல்லித்தான் அந்த இடதுசாரி வலதுசாரி ஒரு அறிமுகமாகி வெளியில் இந்த உலகத்துக்கு வந்தது. அப்போ இதில இருந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியது, ஒரு கொடுங்கோல், ஒரு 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 பழமைவாதம், ஒரு குடும்ப ஆட்சிக்கு எதிராக ஒரு சா சார்பாக இருக்கிறவ வலது பக்கத்தில் உட்காருவினும், இதுக்கு எதிராக நிற்கிறவன் இடது பக்கத்தில் இருப்பான். இடதுதானே இடதுசாரி வலதுசாரி என்ற தத்துவம். இதை தெரியாமலுக்கு இடதுசாரி இடதுசாரி தலைவர் இடதுசாரி ஒருத்தர் வந்திருக்கிறார். என்ன இடதுசாரி வலதுசாரி? இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இடதுசாரி கொள்கை தான். அவையும் நாட்டை திருத்தி அமைக்கணும். எழுபதுகளில் அந்த நாட்டில் வெளிநாட்டு உற்பத்திகளை ஒன்றும் இறக்குமதி செய்கிற இல்லைன்னு சொல்லி ஒரு வறட்சி வந்து ஒரு ஒரு வறுமை வந்தது. அந்த நேரம் ஸ்ரீலங்கா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இருக்கைகளில் மைசூர் பருப்பு இருக்காது, மாவு குறைவாக இருக்கும், எல்லாம் எல்லாம் ஏற்று இறக்குமதி எல்லாத்தையும் குறைச்சி உள்ளூர் உற்பத்தியை கூட்டணும்னு சொல்லி அது ஒரு இடதுசாரி கொள்கை. இடதுசாரிகள் என்ன என்ன செய்யணும் என்றால் கொஞ்சம் தீவிரமாக இந்த நாட்டில் இருக்கிற நடந்து கொண்டு போனதை மாற்றி அமைக்கணும் என்று பாடுபட வேணும். கம்யூனிஸ்ட்ன்றது வேறு. அது கம்யூனிஸ்ட்ன்றது சீனாவில் இருக்குது, கியூபாவில் இருக்குது, சோவியத் யூனியன் முதல் இருந்தது. சோவியத் யூனியன்ல இருந்த நாடுகள் அத்தனையும் கம்யூனிஸ்ட்ல இருந்து மா வில எல்லா எல்லாத்தையும் கைவிட்டு இப்போ ஜனநாயகத்துக்கு மாறி இருக்கணும் அந்த நாடு முழுக்கலும். ஆனால் அந்த ஜனநாயகத்துக்கு மாறினாலும் அந்த மக்களுடைய ஜீன்ஸில் அவங்க ஜெனட்டிக்கிலே அந்த அந்த கம்யூனிச தத்துவம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை சொல்றாங்க சில அறிஞர்கள் சொல்லினா ஒரு ஐம்பது வருடங்கள் நூறு வருடம் செல்லும் அதை விட்டு வெளியேறதுக்கு. ஏனென்றால் இப்போ நாங்கள் எல்லாம் இலங்கையிலிருந்து வந்து ஐரோப்பா நாடுகள்ல இருந்தாலும் எங்களுக்கு அந்த எங்களுக்கு அந்த சித்தாந்தம் அந்த அந்த எங்களுக்கு நாட்டில் உள்ள அதே தான் இங்கே இருக்குது. இங்கே வந்து வெள்ளைக்காரர் என்ன மாதிரி நடக்கணுமோ அவங்களுக்கு அதை தான் சொல்லுவோம், ஐயோ கடவுளே அப்படி இப்படி என்று இந்த அந்த பழைய சித்தாந்தம் அதுகெல்லாம் இருக்கும். அது அந்த ஜெனட்டிக்கலி அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரெண்டு மூணு தலைமுறை போனால் தான் அது மாறும். இன்னும் ஒன்றை நீங்கள் பார்க்கணும், இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழு அறுபது எழுபதுகளில் இருந்து நடந்த தேர்தல் அத்தனையிலையும் தமிழ் மக்களுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது, சிறுபான்மையினத்துக்கு ஏதாவது கொடுத்தால் அந்த அந்த கட்சி வெல்லுற மாதிரி வராது. ஆனபடியால் தேர்தல் பிரச்சாரங்களில் நாங்கள் சிங்கள தனி சிங்களத்தை தனிச்சட்டமாக்குவோம், சிங்களவர்களுக்கு முதலுரிமை கொடுப்போம், தரப்படுத்தல் செய்வோம், கல்வியில அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு சொல்லி தமிழர்களை ஒதுக்கி அதை அதை பிரச்சாரப்படுத்தினா தான் வெல்லக்கூடியதாக இருந்தது தேர்தல்களில். அந்த அந்த முயற்சி இந்த முறை செய்யப்பட இல்லை. இந்த முறை அறக்கலிய போராட்டத்தின் மூலம் இந்த நாடு எவ்வளவு வறுமைக்கு தள்ளப்பட்டது, பொருளாதாரத்தில் எவ்வளவு சீர்குலைஞ்சு போச்சுது. ஆனபடியால் இந்த நாட்டை கட்டி எழுப்பணும், இந்த இந்த அரக்க இந்த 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 நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும் என்று சொன்ன பேச்சு தான் முன்னுக்கு நின்றது. அதைத்தான் மக்களும் ரசித்தவர். ஆனால் அதுல இருந்து அந்த அந்த நாட்டை குட்டிச்சோறு ஆக்கினவையும் அதை சொல்லித்தான் அந்த ஐக்கிய தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, ரணிலா இருந்தாலும் சரி, ஐக்கிய தேசிய முன்னணியை அந்த மக்கள் சக்தியை ஐக்கிய தேசிய ச மக்கள் சக்தி சஜித்தின் கட்சியாக இருந்தாலும் சரி, நாமல் என்றாலும் சரி, அவை அதை தான் சொல்லி வந்தவ. இந்த நாட்டை போ கட்டி எழுப்போம், பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம், இலங்கையை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போவோம்னு சொல்லி தான் வந்தவ. அப்போ அதைத்தான் சொல்ல அதை சொல்லித்தான் பெறக்கூடிய இருந்தது. ஆனபடியால் இந்த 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 தேர்தலில் இருந்து அந்த ரெண்டாவது இனமாக இந்த இனத்துவேசம் மற்றது இன ரீதியான பாகுபாடு இல்லாமலுக்கு மெல்ல மெல்ல களையப்பட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்படியால் அடுத்த வர்ற தேர்தலில் இந்த தமிழ் கட்சிகள் தனி வேட்பாளர் சங்கு அப்படி இப்படி நான் தனி நான் ஒரு தமிழ் தேசியவாதி தான், அதுகளை எல்லாம் சொல்லி இனி வெல்ல முடியாது என்று தெரியுது. என்ன செய்யலாம் என்றால் ஒரு இலங்கைக்குள்ள ஒரு ஒரு ஒற்றுமையாக அந்த எங்களோட கட்சிகள் அவ்வளவு ஒற்றுமையாக இருந்தால் இந்த சிங்கள அரசாங்கங்களோட சிங்கள அரசியல்வாதிகளோட சிங்கள பார்லிமெண்ட்ல இருக்கிற எம்பிமாரோட அவையர் அவர்களும் ஒரு இருபத்தி ரெண்டு எம்பி முதல் பெற்ற மாதிரி இந்த தமிழர் தமிழரசு கட்சி, தமிழ் மக்கள் தேசிய மக்கள் முன்னணி, மற்றது டக்ளஸ் தேவானந்தாண்ட கட்சி, மற்றது புலோட்டு சித்தார்த்தன்ற கட்சி, மற்றது அடைக்கலன் செல்வம் அடைக்கலநாதன்ற கட்சி, இதுகள் எல் மற்றது இபிஆர்ல பிரேமச்சந்திரன், இவையெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கட்சியாக தேர்தலில் நின்று ஒரு பத்து பன்னெண்டு எம்பி மேலே பெற்றுக்கொண்டு வந்து இவை ஏதாவது கேட்டு பெறலாம். இவை ஒன்றும் அப்படி நிற்கணும். இப்போ இந்த அடுத்த தேர்தலில் நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்கோ, முதலாவதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் எங்கேயாவது இந்த கட்சிகளோட எங்காவது சிங்கள கட்சியோட ஒட்டி ஒரு ஒரு பதவி வர்ற எம்பி பதவி வர்றதுக்கு நிற்பார். சுமந்திரன் எங்கேயாவது இந்த இந்த தமிழரசு கட்சியிலிருந்து எல்லாரையும் பிரித்து போட்டு தான் முன்னணியில நின்று எங்கேயாவது ஒரு சிங்கள கட்சிக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன் என்று சொல்லி நிற்பார். அதில் பார்க்க நேரடியாக போய் சிங்கள கட்சிக்கு பார்க்க நின்று அந்த சிங்கள கட்சியின் பேர்ல நிற்கலாம். அவர் அப்படி நிற்க மாட்டார். தமிழரசு கட்சி என்று இருந்து கொண்டு ஒரு சிங்கள கட்சிக்கு தாங்கள் ஆதரவு அளிக்கிறோம், கூட்டணி அமைக்கிறோம் அந்த மாதிரி வருவார். டக்ளஸ் தேவானந்தா அவர் பழைய பழைய மாதிரியே அப்படி இருப்பார் என்று நினைக்கிறேன். அவர் சேர முடியாது. புலட்டு அது இதெல்லாம் அப்படியே சும்மா சின்ன வேணுமா அப்படியே அந்த ஆறாடி மாதிரி ஓடி திரியும். ஓடி திரிஞ்சு ஒரு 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 நல்ல நிலவரத்துக்கு இவைகளாலும் ஒரு நாளும் வர முடியாது. இனி இலங்கை முழுவதும் ஒரு சிங்கள ஆட்சியல் கூடுதலாக கால் ஊண்டிட்டுது. இப்போ ராமநாதன் அங்கஜன், மற்றது வியாழேந்திரன் சதாசிவம் வியாழேந்திரன், மற்றது பிள்ளையான், அவைகளெல்லாம் எல்லாம் சிங்கள கட்சியாக மாறிட்டது. ஊடகங்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறது, இந்திய ஊடகங்களில் நியூஸ் எயிட்டீன் பேச்சாளராக இருக்கிற கார்த்திகை செல்வன், த தந்தி டிவியின் த பேச்சு நெறிப்படு நெறியாளராக இருக்கிற ஹரி, மற்ற இன்னும் ஒரு பொம்பளை எல்லாரும் வந்து இது ஒரு இடதுசாரி இடதுசாரி தலைவர் ஒருவர் வந்திருக்கிறார், மற்ற ஜெகத் கஸ்பர், இவைகள் எல்லாம் என்ன செய்யணும் என்று சொன்னால் இந்த இப்படி ஒரு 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 மாயையை தோற்றுவிச்சு இது ஒரு இடதுசாரி, ஒரு கம்யூனிஸ்ட்வாதி, அவர் ஒரு சர்வாதிகாரியா இருப்பார், இதுவே ஒரு சர்வாதிகார ஆட்சியை நடத்த போறார் என்று சொல்லி காட்டுறதுக்கே முனைப்பு காட்டினும் இது இந்த இலங்கையில் உள்ள ஆட்களுக்கும் பல பேருக்கு விளங்க இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே இடதுசாரி என்றது ஒரு சர்வாதிகாரி அல்ல, அது வந்து அது ஒரு கொள்கை, ஒரு சித் சித்தாந்தம். இடதுசாரி வலதுசாரி ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தம். அதுல வந்து வலதுசாரி என்று சொல்லி கொண்டிருந்தால் அது ஒரு பழமைவாதமும் குடும்ப நலன்களும் அப்படி இருக்கும். அவை முடு முகமூடிய போட்டுக்கொள்வதும் ஜனநாயகம் என்று சொல்லி, எங்க ஜனநாயக கட்சி இருக்குன்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் இருக்கிற ஏன் தமிழ்ல பக்கத்தில் இருக்கிற ஜனநாயக கட்சி என்றால் அது இந்த பின்னணி எடுத்து பார்த்தா அது ஒரு வேற மாதிரி இருக்கும். இங்கே அது அப்படித்தான் இருக்கும். ஆனபடியால் அந்த அந்த இந்தியாவில் உள்ள ஊடகவியல ஊடக ஊடகவியலாளர்கள் இதை கொஞ்சம் காதுல வாங்கி திருத்திக் கொள்ளணும் மட்டும் நான் நினைக்கிறேன். இங்கே இடதுசாரி இல்லை கம்யூனிஸ்ட் என்று சொல்லி சொன்னால் இங்கே வந்து ஒரு மக்களால் ஒரு அரசை தெரிவு செய்கிற முறை தான் இங்கே இருக்குது. அது எந்த கட்சி வந்தாலும் மக்களாலே அறிவு தெரிவு செய்யப்படுற முறை, அது ஒரு ஜனநாயக ரீதியான முறை என்றதான் சர்வதேசம் ஒப்புக்கொண்டிருக்குது. இந்த அறக்கலிய போராட்டம் போல ஒரு போராட்டம் நடந்து மாதக்கணக்கில் நடந்ததை அந்த இந்த நாடுகள் ஏன் அவ்வளவுக்கு கெதியில் அடு ஒடுக்க முடியலைன்னு சொன்னால் சர்வதேச பார்த்து கொண்டு சர்வதேசம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கு அந்த போராட்டங்கள் நியாயமானது, போராட விட வேணும் என்று சொல்லுவது. அப்போ இது வந்து ஒரு சர்வாதிகார நாட்டில் இதெல்லாம் நடக்கூடாது. அப்போ இலங்கை போலி ஒரு நாட்டில தான் இந்த இதுகள் நடக்கும். அதே போல தான் நாங்கள் இந்தியாவிலேயும் ஒரு அந்த அது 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 ஒரு வலதுசாரி கொள்கை உள்ள நாடு தான் இந்தியாவின் ஆட்சியாளர்கள். அவ வலதுசாரியில் இருப்பினும் முகமூடி அப்படியே கால் வரைக்கும் போட்டிருப்பினும் ஜனநாயகம் என்று அங்கே நடக்கிற இல்லையா. அங்கேயும் அப்படித்தான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் ஒரு ஒரு விவசாயிகளோட போராட்டம் பஞ்சாபிலிருந்து ஹரியானா அந்த இடமெல்லாம் மக்கள் ஒரு வருஷம் ஒரு வருஷம் போராடி ரோட் ரோட்டா ரெண்டுகள் போட்டு அங்கே இருந்து அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் செத்து மடிஞ்சு அடி அதில் ச கொலை செய்யப்பட இல்லை, போராட்டத்தில இல்லை, நோய் வாய்ப்பட்டு குளிர்ல இருந்து செத்து தெளிஞ்சு அந்த நாடு திரும்பி பார்க்க இல்லை. அந்த நாடு அந்த நாட்டின் தலைமை வந்து ஜன அந்த ஜனநாயகத்தின் போர்வையில் இருந்த வலதுசாரியா இருந்தபடியால் அப்படி இருந்தது. ஒரு ஜனநாயகமான நாட்டின் நாட்டில் உதவி நடக்காது. இந்த இந்த போராட்டத்தையும் ஒடுக்க முடியாமல் இருந்தது. ஏனென்றால் சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்குது. சர்வதேசம் இது ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்லியிருக்கிறபடியால் இப்படி இருக்கிறபடியால் இலங்கையிலையும் இது இது இங்கே இங்கே வந்து இவ சொல்ற மாதிரியான அந்த இடதுசாரி கம்யூனிஸ்டு அல்லது புரட்சியாளர்கள், சர்வ அதிகாரி என்றெல்லாம் அங்கே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு வலிஞ்சு திணிக்கிற வேலை தான் இந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருக்குது என்று நான் நினைக்கிறேன். இதை மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் பார்க்குறண்டா சீனா போல ஒரு நாட்டில் இப்படி ஒரு அறக்கலியை போல போராட்டம் ஒன்று நடத்திடலாமா? ரெண்டு நாளைக்கு வச்சிருக்கலாமா? எல்லாம் அப்படி நினைப்பாங்களா? எல்லாம் தூக்கி எல்லாத்தையும் கொண்டு க அப்படி போட்டுருவாங்க. இது எத்தனையோ ஒரு வருஷத்துக்கு முதல்ல ஒரு பாழ ஒரு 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 யூனிவர்சிட்டியில் ஒரு ஒரு போராட்டம் நடந்து அவ்வளோ அப்படி அவ்வளோ ஒடுக்கப்பட்டது. அது அமெரிக்கா எல்லாம் பெரிய கண்டனம் தெரிவித்தது. அப்படியெல்லாம் நடக்காது. அப்போ இலங்கையில் செய்யலாம். ஏனென்றால் ஜனநாயக நாடு இது. இங்கே வந்து இடதுசாரி கொள்கையோட அரசு நடத்தலாம். மற்றது கம்யூனிஸ்டோட இருந்தால் கூட பரவாயில்லை. இது இது ஜனநாயகத்தோடு தான் இங்கே இங்கே நடை ஆட்சியை நடத்தலாம் என்றதை என்றது இந்த நாட்டுக்கும் தெரியும், சர்வதேசத்துக்கும் தெரியும். வேறு இதை இது இதை இதை திரிச்சு இப்படி திரிபட ஆக்கள் சொல்கிறார்கள். அவ்வளவும் கபட நோக்கத்தோடையும் இந்த இந்தியாவில் உள்ள இந்த இலங்கையில் உள்ள அரசாங்கத்தில் உள்ள காழ்ப்புணர்ச்சிக்காக தான் இந்தியாவில் சொல்லி கொண்டிருக்கணும். இந்தியா பெரியண்ணன் போல நடத்துறது என்றால் இலங்கைக்கு நடத்த நினைக்கும், நடத்த முடியாது. பங்களாதேச நினைக்கும், நடத்தலாமா நடத்தலா தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் செய்யலாம். அங்கால பூட்டான் அல்லது நேபாள் அப்படியான நாட்டுக்கு போவினும். இல்லை என்று சொன்னால் கடல் கடந்து போகிறோன்னு சொன்னால் மாலதீவு வரைக்கும் போச்சுன்னா மாலதீவு போ கெட் அவுட்னு சொல்லி போட்டுது. மற்ற பூட்டான் மற்றது அங்காலே இந்த மலை பிரதேசத்துலேருந்து இமயமலைக்கு பக்கத்தில் உள்ள நாடுகள் எல்லாம் சீனாவோட சார்பு எடுத்துட்டது. ஆனபடியால் இப்போ இந்தியா நினைக்குது பங்களாதேசை விரட்டி பார்ப்போம்னு பார்த்தா அதுவும் சரியா இல்லை. இலங்கையை என்றாலும் வச்சிருக்கலாம், அப்படி ஒரு சொல்லி வச்சிருக்கலாம். ஏனென்று சொன்னால் அமெரிக்கா ஒரு எதிர்க்கிறேன்னு சொன்னால் ரஷ்யாவோட எதிர்க்கும், எதிர்ப்பு காட்டும். ரஷ்யா எதிர்ப்பு காட்டுறேன்னு சொன்னால் அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் எதிர்ப்பு காட்டும். சீனா எதிர்க்கிற என்றால் நேரடியாக அமெரிக்காவை எதிர்க்க எதிர்க்கும். அதுதான் வெல்லமை. இது இந்தியா எதிர்க்கிறேன்னு சொன்னால் பங்களாதேஷ், பூட்டான் அல்லது இலங்கை அவங்களுக்கு சொல்வழிகளாங்கள். இதுதான் நடைமுறை. இங்கே அங்கே உள்ள அந்த நெறியாளர்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும் என்று என்று சொல்லிக்கொண்டு இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. மற்றது பெல் ஐக்கோனையும் அழுத்தி இந்த சேனலுக்கு, இந்த Kooththadiveddai என்ற என்னுடைய சேனலை ஆதரவளியும் கொண்டு கேட்டுக்கொண்டு அடுத்த இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.